நீலகிரி மாவட்டத்தில் உதகை நகரில் இயங்கி வரும் தமீம் அறக்கட்டளை. மறைந்த தமீம் அவர்களின் நினைவாக உருவாக்கப்பட்ட இந்த அறக்கட்டளையில் தமீம் அவர்களின் இரண்டாம் ஆண்டு நினைவஞ்சலி நிகழ்ச்சி, இரத்த தான முகாம், பள்ளி குழந்தைகளுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி என்ற இருபெரும் நிகழ்ச்சியாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி உதகையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. தமீம் அறக்கட்டளையின் நிறுவனர் தாஜுதீன் அனைவரையும் வரவேற்று நிகழ்ச்சி பொறுப்பேற்றார். இந்நிகழ்ச்சிக்கு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் திருமதி NS Nisha அவர்கள் தலைமை தாங்கினார். இந்நிகழ்வில் உதகை நகர காவல்துறை துணை கண்காணிப்பாளர், ஆய்வாளர்கள் உட்பட காவல்துறையினரும் பங்கேற்றனர். முன்னதாக இந்நிகழ்ச்சியில் மும்மத தலைவர்களின் வழிபாடு நடைபெற்றது. அஜரஃப் அஸ்ரஃப் அருள்மிகு மாரியம்மன் ஆலயத்தின் அர்ச்சகர்கள் விஜய் ஆனந்த், சத்யநாராயணன், உதகை மறைமாவட்ட முதன்மை குரு அருட்தந்தை கிறிஸ்டோபர் லாரன்ஸ் ஆகியோர் மும்மத வழிபாட்டினை நடத்தி நிகழ்ச்சியினை துவக்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் இந்திய செஞ்சிலுவை சங்கத்தின் மேனாள் தலைவர் கேப்டன் மணி அவர்கள் மற்றும் நீலகிரி மாவட்ட சமூக தன்னார்வலர்கள் கூட்டமைப்பு மாவட்ட தலைவர் சுரேஷ் ரமணா ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார். 50 பள்ளி குழந்தைகளுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. இரத்த தான முகாமில் 50 யூனிட் ரத்தம் தானமாக வழங்கப்பட்டது. இன்றைய இரத்த தான நிகழ்ச்சியில் 25 நபர்கள் முதன்முறையாக இரத்த தானம் செய்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது மட்டுமல்ல, வரவேற்கத்தக்கதும் கூட. இந்நிகழ்ச்சி ஏற்பாட்டினை தமீம் அறக்கட்டளையினர் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் நீலகிரி கல்வி அறக்கட்டளை திரு ஜாஃபர், தமிழ் இயக்க மாவட்ட செயலாளர் புலவர் நாகராஜ் மற்றும் வியாபாரிகள், நண்பர்கள் என்று அனைத்து தரப்பினரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.